பீர்க்கங்காயில் கிரேவி செய்யறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் அளவாக சூடு ஏறி வரும்போது ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அதே அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கு கம்மியாகவே சீரகம் சேர்த்து நல்லா நல்லா வெடித்து வாசனை வரும்போது மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய் இது ரெண்டு சேர்த்து ஒரு ஒரு தடவை நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ அளவுக்கு நல்லா பிஞ்சு பீர்க்கங்காயாக எடுத்திருக்கேன். சைடில் இருக்கிற நார் மட்டும் எடுத்துகிட்டு தோலோடவே கொஞ்சம் பெருசாக சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை உள்ளே சேர்த்துட்டு இது கூட ரெண்டு நல்லா பிஞ்சாக இருக்கிற வெண்ணெய் போல் இருக்கிற கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயை இது கூடவே நம்ம சேர்த்துடலாம். கத்திரிக்காயும் பீர்க்கங்காயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதை போல் கத்திரிக்காயோட பீர்க்கங்காயும் சேர்த்து நீங்கள் கிரேவி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு இதை வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கி விடும்போது இந்த கத்திரிக்காய் பீர்க்கங்காய் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். அடுத்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை தண்ணி சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு இது உள்ளே நம்ம சேர்த்துடலாம். கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்து அதையுமே நறுக்கி உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு எல்லாமும் சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம கலந்து விட்டுடலாம். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இருந்தாலும் அந்த சூட்டில் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலா பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துடலாம். அடுத்து நம்ம நார்மலாக வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த போல் நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா நான் டம்ளரில் சேர்த்துருக்கிறேன். ஒரு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்து ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுட்டு இது கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்புமே இது கூட நம்ம இப்போ சேர்த்துடணும். கல்லுப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம மறுபடியும் கலந்து விட்டுட்டு இதை குக்கர் மூடி போட்டு விட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு விட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசிலில் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு பீர்க்கங்காயெல்லாம் நல்லா பஞ்சு போல் நல்லா வெந்து வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் ரிமூவ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம இதில் சேர்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் துண்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு தேங்காய் துண்டு எடுத்துகிட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரைச்ச விழுது சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்ச விழுது ரெடி ஆகிடுச்சு. இப்போ கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் ரிமூவ் ஆனதும் குக்கர் ஓப்பன் செஞ்சுட்டு அரைச்ச விழுதை நம்ம இது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக நம்ம விருப்பப்பட்டால் தாளிப்பு கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே மல்லித்தழையை தூவிட்டிங்கன்னா நல்லா ஒரு sidedish ரெடி ஆகிடும். நான் கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு மல்லித்தழையை தூவி விட்டுட்டிங்கன்னா நல்லா சப்பாத்தி சாதம் எல்லாத்துக்கும் ஏற்ற பீர்க்கங்காய் கிரேவி sidedish வந்து சூப்பராக ரெடி ஆகிடும்.